ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி முறுக்கு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. அரிசி மாவு, கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு, மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், ஓமம், எள்ளு, ஹட்சனோட அன்சால்டட் பட்டர். ஒரு பாத்திரத்தில் இரநூறு கிராம் அரிசி மாவு, ஐம்பது கிராம் கடலை மாவு, ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டர் வந்து மூணு ஸ்பூன் நம்ம வந்து சேர்த்திக்கிறோம். அது கூட சுடுதண்ணி வந்து பட்டர் மேலேயே ஊற்றி நல்லா மெல்ட் ஆகிற மாதிரி இது வந்து நல்லா எப்படி கலக்கணும்னா நல்லா சப்பாத்தி மாவு பதம் வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். இன்னும் பத்தல ஏட்டுக்குவேன் மூஞ்சி. நல்லா இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வைக்கணும்.
ம்.
இப்போ வந்து முறுக்குலைக்கில நல்லா ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் மாவு போட்டு அழுத்தும் போது நல்லா வந்து நல்லா ஈஸியாக மாவு வந்து வெளியே வரும்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து நல்லா மாவு எடுத்து உலக்கையில் வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு தட்டத்தை எடுத்து அதில் வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி இதில் முறுக்கு சுற்றி கூட நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா டைரெக்டாக இந்த கரண்டியில் கூட சுற்றி நம்ம வந்து போட்டு பொரிச்சுக்கலாம்.
ம்.
எண்ணெய் வந்து சூடாயிடுச்சானே இப்போ வந்து நம்ம சின்னதாக ஒரு மாவு போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து முறுக்கு போட்டுக்கலாம்.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம வந்து நல்லா ஃபுல்லாக திருப்பி திருப்பி போட்டோம்னா தான் அது வந்து ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து போகும். எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இது வந்து நம்ம எடுத்துறோம். நல்லா கிறிஸ்பியான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.